இது வந்து பீஜாவுக்கு மாவு வந்து என்னென்ன சேர்க்குறது அப்படின்னு, ஃபஸ்ட்டு மைதா 1 கிலோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஈஸ்ட் ஒரு போடுறேன் ஒரு ஸ்பூனு, 1.25 ஸ்பூனு. அதுக்கப்புறம் ஒரு முட்டை, மில்க் பவுட்ரும் போடுறேன் ஒரு 4 ஸ்பூனு. சுகர் ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். மில்க் பவுட்ரு இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மில்க் இருந்தால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி ஆட் பண்ணால் போதும். இதான் மில்க் பவுட்ரு ஒரு 4 ஸ்பூன் போடுவேன், சின்ன ஸ்பூனில். அது போக வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பட்டர் சேர்ப்பேன் கொஞ்சோன்னு. அதுக்கப்புறம் கொஞ்சோன்னு வந்து ஆயிலு, அதாவது சால்ட்டு, இது வந்து சால்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். சின்ன டேபிள் ஸ்பூன் தான் சால்ட்டு. சுகரு, மில்க் பவுட்ரு, ஒரு முட்டை, ஈஸ்ட்டு, கொஞ்சோண்டு பட்ரு. இந்த இதுதான் பட்ரு. பட்ரு கட் பண்ணி போடுறேன் சின்ன சின்ன ஸ்லைஸாக. அப்போ தான் மாவு பிணையும் போது வந்து சேர்த்து அதுவும் பிணைய முடியும். ஸோ அதனால் அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சோண்டு ஆயில், ஒரு ஆயில் எப்படின்னா ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். ஆயிலு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு தேவையான தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும், ஒரே இது நிறையா ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் டைட்டாக நம்ம சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி பிணையணும். ஸோ பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பிணைஞ்சி நல்லா பிணைஞ்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 ஹவர்ஸுனா 3 ஹவர்ஸு அதுதான் ஆயிலு இப்போ ஊற்றுறது. பிணைஞ்சி வச்சுட்டு கொஞ்சம் ஏர் போகாமல் கொஞ்சம் மூடி வைக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும், ஒரே இதாக ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி பிணையணும். டைட்டாக கொஞ்சம் டைட்டாக இருக்கணும், கொஞ்சம் லூஸாகவும் இருக்கணும். ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இது மாதிரி பிணைஞ்சிக்கணும். இது மாதிரி பிணைஞ்சி முடிச்சுட்டு இதுலேயே பவுல்லையே இது வந்து நல்லா பிணைஞ்சோன்னா அந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வரும். அப்போ என்ன பண்ணணும், இது மாதிரி எடுத்துகிட்டு மாவு எடுத்து ஒரு டேபிள் கீழே வச்சுட்டு ஒரு டேபிளில் வச்சு ஒரு 2 கையிலையும் நல்லா பரோட்டா மாவு பிணையிற மாதிரி நல்லா பிணையணும். எவ்வளோவுக்கு மாவு பரோட்டா மாவு மாதிரி பிணையிறோமோ அந்த மாதிரி தான் இந்த மாதிரி. அப்போ வந்து இதில் டேபிள்லையும் ஒட்டாது, கையிலையும் ஒட்டாது. அப்போ நல்லா மாலிஷ் ஆகிடுச்சு, மாவு மிக்ஸ் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்ச பிறகு தான் அது நல்லா சாஃப்டாக பண்ண மாதிரி வரும் பீஜாவுக்கு. அதுக்கப்புறம் இதை எடுத்து எதில் பிணைஞ்சோமோ அதே பவுலில் போட்டுட்டு ஏர் போகாமல் நல்லா க்ளோஸ் பண்ணி வைக்கணும். ஒரு 2-3 ஹவர்ஸ் வச்சிட்டோம்னா இது வந்து நல்லா மாவு பொங்கிடும். ஸோ அதுக்கப்புறம் எடுத்துட்டு நமக்கு தேவையான சைஸு, சப்பாத்தி மாதிரி வேணுமா, பெரிய சைஸ் வேணுமா, இல்லை சின்ன சைஸில் வேணுமா அப்படின்னு இது மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கணும். சப்பாத்தி கட்டையை வச்சு இது மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிட்டு, ஸோ எனக்கு வந்து இது பெரிய சைஸு. ஸோ இதில் வந்து நான் சின்ன சின்னதாக ஸ்கொயராக கட் பண்ணி கொடுப்பேன். ஸோ அதுக்காண்டி ஒரே பீஸ் பெருசாக பண்ணுறேன். இது போக நான் சின்ன சைஸும் வந்து பண்ணுவேன், ஸ்மால் சைஸு அப்படியே எடுத்து ஒரு பீஸாக எடுத்து சாப்பிட்ற மாதிரியும் ரவுண்ட் சைஸில். ஸோ இது வந்து டொமேட்டோ பேஸ்ட்டு. இது வந்து டொமேட்டோ பேஸ்ட்டு கிடைக்கும். இது வந்து பீஸா பேஸ்ட்டுன்னு கிடைக்கும். ஸோ அதுதான் வீட்டிலே வேணாலும் டொமேட்டோ பேஸ்ட் ரெடி பண்ணலாம். இது வந்து அதுதான் பீஸாவுக்கு போடுற சீஸ். இது பேர் வந்து மஜில்லா சீஸு. ஸோ இது ஆட் பண்ணுறேன். இந்த இதுதான் சின்ன பீஸா பண்ணியிருக்கிறது. அதில் சீஸ் வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக. அது வந்து ஒரு அச்சு இருக்குது, அதில் கட் பண்ணி எடுப்பேன். ஃபுல்லாக இது மாதிரி பெருசாக தேய்ச்சிட்டு அதில் சின்ன சின்னதாக வந்து அந்த அச்சை வச்சு கட் பண்ணி எடுப்பேன். அதுதான் அந்த சின்ன சைஸு. இது அப்படியே ஒரு ஆள் அப்படியே சின்னதாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி. இது வந்து பெரிய சைஸு. இது வந்து ஸ்கொயர் சைஸில் வந்து கட் பண்ணி கட் பண்ணி இந்த பெரிய பெரிய பீஸா ஷாப்பில் கொடுப்பாங்க. இது மாதிரி சின்னது வந்து சின்னது, பெரிய சைஸ் வந்து கட் பண்ணி கொடுப்பேன் ஸ்கொயர் ஸ்கொயராக. ஸோ அதனால் இது ரெடி ஆயிடுச்சு சின்னது. இது வந்து பெரிய சைஸு, இதுவும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஸ்கொயராக கட் பண்ணி கொடுக்க வேண்டியது, அவ்வளோ முடிஞ்சிச்சு. ஓகே.